சமஸ்கிருதம் பணக்கார மொழி, யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலை என்றாலும் அதுதான் உயர்ந்த மொழி. இதை மாற்ற யாராலும் முடியாது. அதை உயர்ந்த மொழி என்பதை எல்லாத்துக்கும் உணர்த்துவதற்காக தான் அதுக்கு வந்து அதிகமா நிதி ஒதுக்கப்படுது. தெரியுங்களா உங்களுக்கு? என்னது? ஐயோ, தயவு செஞ்சு என் மேல கோவப்படாதீங்க, சொன்னது நான் இல்லை, யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்ப பார்ப்போம் யாரு அந்த கருத்தை சொல்லியிருக்காங்கன்னு, சமஸ்கிருத மொழியை பத்தி பேசியிருக்காங்கன்னு இப்ப காட்டுறேன் பாருங்க.
Sanskrit rich, very very rich language.
Rich language.
Yes, very rich language. நீங்க ஒத்துக்கான ஒத்துக்காட்டியும் அதுதான் ஃபேக்ட்.
எதன் அடிப்படையில ரிச் லாங்குவேஜ்னு சொல்றீங்க?
ஏன்னா
சமஸ்கிருதத்தை
எதை அடிப்படையில உங்களுக்கு அப்ப தெரியல, நம்மளுடைய சரித்திரம் தெரியல, போய் படித்து விட்டு வாருங்கள்.
செம்மொழின்னு முதல்ல அங்கீகாரம் பெற்றது தமிழ்.
சமஸ்கிருதத்தில் செம்மொழி, அதுக்கா செம்மொழின்றதுனால நீங்க உடனே எல்லாரும் பேசுறாங்களா? இப்ப அதுல டிரான்ஸ்லேஷன் அது
சமஸ்கிருதம் எல்லாரும் பேசுறாங்களா? தமிழை விட சமஸ்கிருதம் பேசுறது கம்மி.
அது பேச வைக்கணும், அதோட பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இது செலவிடப்படும். எல்லாத்தையும் தப்பு கணிச்சு Sanskrit rich, very very rich language.
Rich.
பாத்தீங்களா என்ன பேசுறாங்கன்னு? யார் தெரியுங்களா அவங்க? இவங்க தான் பிஜேபியோட கவுன்சிலர், மயிலாப்பூர் வார்டோட கவுன்சிலர் உமா அவங்க பேரு. இவங்க தான் வந்துட்டு வெரி வெரி ரிச் லாங்குவேஜ். அது எப்படி மொழியில போய் ரிச் லாங்குவேஜ், இது ஏழ்மையான லாங்குவேஜ் அப்படின்னு ஏதாவது இருக்குதா என்ன? புரியலையே. எதை வச்சு அது வந்து பணக்கார மொழின்றாங்க சொல்றாங்க? அந்த மொழி பேசுறவங்களாம் பணக்காரங்களா? எத்தனை பேர் பேசுறாங்க அந்த மொழிய? அந்த பொண்ணு ஆனா ரொம்ப நல்லா ஒரு கேள்வி கேட்டது. இதுக்கு சமஸ்கிருதத்துக்கு முன்னாடியே தமிழை வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழின்னு அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டது. இப்போ அதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க, செம்மொழின்னு அறிவிச்சிட்டா எல்லாருமே பேசுறாங்களா? தமிழ் 8 கோடி மக்கள் பேசுறாங்க, சிங்கப்பூர்ல பேசுறாங்க, வெளிநாடுகள்ல மலேசியாவுல பேசுறாங்க தமிழ் மொழி, இன்னும் ஸ்ரீலங்காவுல பேசுறாங்க, இன்னும் உலகெங்கும் பல்வேறு இடங்கள்ல தமிழர்கள் தமிழ் மொழியை பேசுறாங்க. குறிப்பா இத்தனை பேர் தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, 8 கோடி பேருக்கு மேல தமிழ் மொழியை பேசுறாங்க. அதுவே சமஸ்கிருதத்தை பேசுறாங்கனாக்கா அது வெறும் 24,000 பேர் தான். அதுவும் அவங்க மட்டும்தான் பேசிக்கணும், அவங்க பேசுற மொழி யாருக்குமே தெரியாது. அந்த 24,000 பேரும் யாருக்குமே தெரியாதா அவங்க லாங்குவேஜ். அப்படியேப்பட்ட மொழி தான். அந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, தமிழ் எல்லாத்துக்கும் தெரியுதா, அப்ப சமஸ்கிருதம் எல்லாத்துக்கும். அது வெறும் 24,000 பேர் பேசுற மொழிக்கு, செத்த மொழிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குறாங்க? ஒதுக்காத்துக்கு ஏன் இதுக்கு தமிழுக்கு நிதி ஒதுக்கலன்னு சொல்லி கேட்டா ஒரு அக்கா சொல்றாங்க, இந்த சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லி கேட்குறாங்க. யாரு? வானதி சீனிவாசன் கேட்குறாங்க. பிரச்சனை எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எங்க மொழியை நாங்க வளர்க்கணும், அதனால எங்க மொழிக்கு அதிகமா நிதி ஒதுக்குங்க, அதுக்கு உண்டான அந்த அங்கீகாரத்தை கொடுங்க.
தமிழ் மொழி தொன்மையான மொழி, பழமையான மொழி, அதுக்குண்டான ஆதாரங்கள்லாம் இருக்குது, வரலாற்று தரவுகள் இருக்கு. இப்ப சமஸ்கிருத மொழி தொன்மையானது பழமையானதுன்றதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கு, என்ன வரலாறு இருக்கு, எவ்வளவு பேர் பேசுறாங்க? இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வரோம், காசு கொடுத்து ஒரு 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வர பணம் கொடுத்து வாங்கிட்டு வர அந்த வாஷிங் மிஷினு வீட்டுக்கு வந்து வீட்டுல துவைச்சி அதை சுத்தமாக துணியை துவைச்சி அதை சுத்தமாக எடுத்து கொடுத்தா தான் நமக்கு அது அந்த நம்ம செலவு பண்ண காசுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு ஷோகேஸ்க்கு இருக்குது, இதனால எந்த யூஸும் இல்லை, துணியும் துவைக்காது, எந்த யூஸும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு 50,000 ரூபாய் செலவாயிருச்சுன்னா நான் எதுக்கு அந்த செலவு பண்ணணும்? அப்படிதானே? ஒரு செத்து போன பணத்துக்கு யாராவது போய் செலவு பண்ணுவாங்களா? பேசாத மொழிக்கு, எழுத்து உருவில்லாத மொழிக்கு, யாருக்கு பேசினாலும் புரியாத மொழிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு பண்றீங்க? 2533 கோடி சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கீடு பண்றாங்க. அதுவே தமிழுக்கு எடுத்துக்கிட்டா தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஒரிசா இந்த எல்லா மொழிக்கும் சேர்த்து வெறும் 147 கோடி, 147.56 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க. ஏறக்குறைய சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குவதை விட 17 மடங்கு குறைவா ஒதுக்குறாங்க. இந்த 5 மொழிக்கும் சேர்த்து வெறும் அதாவது 10 வருஷத்துக்கு 147.56 கோடி ஒதுக்குறாங்க. சமஸ்கிருதத்துல இருந்து 5 மடங்கு தான் ஒதுக்குறாங்க தமிழ் மொழிக்கு. இதை ஏன் தமிழுக்கு இவ்வளவு குறைவா ஒதுக்குறீங்க, ஏன் ஒரு மொழிக்கு அதிகமா ஒதுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டா அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க. ஒரு அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனைங்குது, ஒரு அம்மா அது பணக்கார மொழிங்குது, ஒருத்தர் வந்துட்டு தமிழ் நீச பாசங்கிறாங்க. அப்போ உங்க மொழி பணக்கார மொழிங்கிறதுனால நீங்க இன்னொரு மொழியை கேவலப்படுத்துவீங்களா? அந்த மொழிக்கு நீச பாசன்னு சொல்லுவீங்களா? இழிவான மொழின்னு சொல்லுவீங்களா? அப்ப இதுங்களெல்லாம் எதால அடிக்கலாம் சொல்லுங்க, இவ்வளவு கேவலமா பேசுறவங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குறாங்க, யாரோட பணத்தை எடுத்து ஒதுக்குறாங்க? என் பணம், நான் கட்டுற வரி. ஒன்றிய அரசாங்கத்துக்குன்னு ஏதாவது வரி பகிர்வு இருக்கு? அவங்களுக்குன்னு நிலப்பரப்பு இருக்கு? அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கட்டமைப்பு இருக்கு? இல்லையே. மாநில அரசுகள் பார்த்து வரி கொடுத்தா தான் ஒன்றிய அரசாங்கத்துக்கு வரி. மாநில அரசு வசூல் பண்ணி கொடுக்கணும், அப்பதான் அவங்களுக்கு வரி. அப்போ நான் கட்டுற பணம் எனக்கு ஏன் மொழிக்கு ஒதுக்காம நீ செத்து போன மொழிக்கு வீணா வேஸ்டா கொண்டுட்டு போய் குப்பையில கொட்டுற மாதிரி கொட்டினா நாங்க கேள்வி கேட்க கூடாதா? இந்த அறிவு வானதி சீனிவாசனுக்கு இல்லையா? நாங்க ஒதுக்குனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீ தமிழச்சி தானே. இந்த தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இந்த உமாவும் சரி வானதி சீனிவாசனும் சரி தமிழர்களோட உழைப்ப சுரண்டி தின்னு கொழுத்து போயிருக்கிற உங்களுக்கு தமிழ் உணர்வு கொஞ்சம் கூட இல்லைன்னாக்க எதுக்கு நீ இந்த தமிழ் மக்கள் போட்ட ஓட்டை வாங்கித்தானே நீ கவுன்சிலர் ஆன? தமிழர்களோட ஓட்டை வாங்கித்தானே கவுன்சிலர் ஆன? தமிழர்களோட ஓட்டை வாங்கித்தானே நீ எம்எல்ஏவான? அந்த சூடு சொரணை கொஞ்சம் கூட இல்ல. எங்களோட உழைப்ப சுரண்டி தின்னுகிட்டு கொளுத்து போய் நீ வந்து எங்களுக்கு எதிரா, தமிழர்களுக்கு எதிரா நீ போய் பேசிட்டு இருப்பியா? இது தமிழ் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இந்த பிஜேபி காரங்க காவி வேட்டியை கட்டிக்கிட்டு தாமரையை தூக்கிக்கிட்டு வந்தா தெரு தெருவா அடிச்சு விரட்டணும். தமிழர்களுக்கு துரோகம் பண்ற அந்த கட்சியை. இதை கேட்கறதுக்கு அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த தமிழர்களுக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை வேணாமா? வானதி சீனிவாசனுக்கு ஒரு எம்எல்ஏ பதவி கிடைச்சிருச்சு, அதனால தமிழர்களுக்கு துரோகம் பண்ணுது. உமா ரங்கநாத்துக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கிடைச்சிருச்சு, அதனால தமிழர்களுக்கு துரோகம் பண்ணுது. இந்த அல்லக்கை நொல்லக்கைங்களாம் அந்த கட்சியில இருக்காங்கல்ல, போய் கூப்பாடு போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் என்ன கேடு வந்தது? அவங்க ஏன் தமிழர்களுக்கு துரோகம் பண்ணணும் அந்த கட்சியில சேர்ந்து? நியாயமா கேட்கணும்ல அந்த கேள்வியை. அந்த கட்சியில இருக்கிறவங்களாம் தமிழர்கள்னு சொல்லிக்கிட்டு தமிழுக்கு நிதி ஒதுக்காம இப்ப கீழடியில 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த மண்டை ஓடு வந்து சேகரிக்கப்பட்டது. அந்த மண்டை ஓட்டை ஆய்வு செஞ்சு லண்டன் தொல்லியல் துறையில உருவம் கொடுத்திருக்காங்க. 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழர்களுடைய உருவம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி அந்த தமிழர்களோட வரலாற்றை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க, பெருமை சேர்த்திருக்காங்க தமிழர்களுக்கு. அது மட்டும் இல்ல, அமர்நாத் ராமகிருஷ்ணன் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் வந்து இரும்பை உருக்கி அந்த இரும்பை பயன்படுத்தி இருக்கிறாங்க என்ற அந்த ஆதாரத்தை வெளியிட்டிருக்காரு. நம்ம முதலமைச்சரும் அதை வந்து வெளியிட்டாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணனை கொஞ்சம் கொடுமையா பண்ணாங்க. அவர் வடநாட்டவன்ல இருந்து வந்தவர் தான், தமிழ்நாட்டுக்காரர் இல்ல. வடநாட்டுல இருந்து வந்திருந்தாலும் நேர்மையாக அவங்க மொழியை பத்தி கூட அவர் வந்து சிந்திக்காம அந்த பதவியில இருக்கும், இந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி நேர்மையாக செயல்படணும் என்று கொஞ்சம் கூட நம்ம மொழியை பத்தி யோசிக்காம அவங்களுடைய அசாம்ல இருந்து வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், அந்த அசாம் மொழியை பத்தி யோசிக்காம இல்ல மற்ற மொழிகளை பத்தி யோசிக்காம உள்ளத உள்ளபடி வரலாற்று தரவுகள் ஆய்வுகள் என்ன சொல்லுதோ, விஞ்ஞானப்படி என்ன சொல்லுதோ அந்த ஆய்வு அறிக்கையை அவர் வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு தாக்கல் பண்ணாரு. இது வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் அதை அங்கீகரிச்சு அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுக்கல. அவருக்கு பல்வேறு இடைஞ்சல்களை கொடுத்தாங்க அமர்நாத் ராமகிருஷ்ணன். இவர் இந்த அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் அவரை வந்து இங்க இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, வேற மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவரு ஹைகோர்ட்டுக்கு போய் அங்க கோர்ட் மூலமா உத்தரவு வாங்கிக்கிட்டு மீண்டும் தமிழ்நாட்டுக்கே வந்தாரு. வந்து அவருடைய அந்த செலவு முழுசும் தமிழ்நாடு அரசு ஏத்துக்கிட்டு அகழாய்வு பண்ண அவங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு இவ்வளவு வரலாற்று தரவுகளை நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். தமிழர்கள் பயன்படுத்தின அந்த பானை, அவங்க பயன்படுத்தின உலோகங்கள், தோடு, இன்னும் என்னென்ன உலோகங்கள் பயன்படுத்தினாங்க, அவங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருந்தது என்ற அந்த வரலாற்று ஆய்வுகளை வந்து விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகளை அவர் வந்து சமர்ப்பித்தாரு. அது இன்னும் ஒன்றிய அரசாங்கம் அதை வெளியிடாம இருக்கு. ஏன், என்ன காரணம், எதுக்காக வெளியிடாம இருக்காங்க? அவங்களுடைய நோக்கம் என்ன? எதுக்காக இந்த அம்மா வந்து சமஸ்கிருதம் வெரி வெரி ரிச் லாங்குவேஜ், நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் அதுதான் உண்மை அப்படின்னு எவ்வளவு திமிரு தெனாவட்டா பேசுது பாத்தீங்களா? அந்த அம்மா தமிழ்நாட்டுல நடமாட விடலாமா? இது தமிழர்கள் கட்டின வரி பணத்தை வச்சு தானே அந்த அம்மா வாழ்ந்துகிட்டு இருக்குது. தமிழர்களோட உழைப்ப சுரண்டி தானே அந்த அம்மா வாழ்வாதாரத்தை வளர்த்துது. இங்க இருந்துகிட்டு நீ அந்த பாஷைய வந்து தமிழ் சமஸ்கிருதத்தை அவ்வளவு உயர்வா பேசலாமா? உனக்கு என்ன ஆதாரம் இருக்கு சமஸ்கிருதம் வெரி வெரி ரிச் லாங்குவேஜ்னு சொல்றதுக்கு? அது யார் வெறும் 24,000 பேர் பேசுற மொழிய நீ எல்லாத்துக்கும் போய் சேர்க்கணுன்ற. அப்ப தமிழ் மொழியை பரப்ப வேண்டாமா? அந்த வளர்ச்சி அடைய வேண்டாமா? இது வரைக்கும் இங்க இருக்கிற பிஜேபிக்காரங்க யாராவது ஒரே ஒரு ஆள் ஏன் இன்னும் கீழடியில கொடுத்த அந்த அறிக்கையை ஏன் இன்னும் ஒன்றிய அரசாங்கம் வெளியிடலைன்னு ஒரே ஒருத்தர் கேள்வி கேட்டிருப்பாங்களா? ஏன் கேள்வி கேட்கல? கேள்வி கேட்க துப்பு இருக்குது அவங்களுக்கு. தமிழர்கள் வரலாற்றை அழிக்கணும், தமிழர்களுக்கு அந்த பெருமை வந்து சேர்ந்துடக்கூடாது. ஏன் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? ஏன்னா நாக்பூர்ல அந்த RSS ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய ஒரே அஜெண்டா சமஸ்கிருதத்தை இந்திய மொழியன்னு அறிவிக்கணும். சமஸ்கிருதத்தை அறிவிக்கணும்னாக்க அதுக்கு முதல்ல முன்னோட்டமா ஹிந்திய தேசிய மொழியை அறிவிக்கணும். அப்படின்னா தமிழ் மொழிக்கு இவ்வளவு பெருமை இருந்தா எப்படி வந்து ஹிந்திய தேசிய மொழியை அறிவிக்க முடியும்? எப்படி அவங்க வந்து தமிழ் மொழியை வந்து ஏத்துக்குவாங்க? தமிழர்களுடைய வரலாற்றை எப்படி அவங்க ஏத்துக்குவாங்க? இதுதான் காரணம். அவங்க கொள்கைக்கு தமிழர்களின் வரலாறு எதிரா இருக்குது. அவங்களால இந்தி மொழிய தேசிய மொழி அறிவிக்க தடையாக இருக்குது. இதனாலதான் ஒன்றிய அரசாங்கம் சும்மா வந்து இந்த modi அமித்ஷாலாம் வந்து பேசும்போது மதுரையில வந்து தமிழ்ல பேச முடியலையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கும். பாவம் உருகுனார் அப்படி, ஐயோ என்னால தமிழ்ல பேச முடியலையே அப்படின்னு உருகுனாரு. வெறும் வாய் சவடாலு. தமிழ் மக்கள், நம்ம மக்கள் என்ன அவ்வளவு ஏமாந்தவங்களா? வாயில்ல நீங்க பந்தல் போட்டாக்கா அதை நாங்க ஏமாந்துட்டு போறதுக்கு. modi எப்படித்தான் ஐநாவுல போய் தமிழ்ல பேசுறாரு, யாது முறை யாவரும் கேளிருங்கிறாரு, திருக்குறள்ல பரப்புறாரு. இப்படி எல்லாம் நாடகம் போட்டா தமிழ் மக்கள் ஏமாந்துருவாங்களா? மொழியை வளர்க்கறதுக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்காம நாங்க கட்டின வரிப்பணம் இருக்கு, எங்க கல்விக்கு நிதியை கொடுக்க மாட்டீங்க, என் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு, இதையெல்லாம் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இங்க வந்து நடிச்சு நாடகம் போட்டீங்கன்னா தமிழ்ல பேச முடியலையே, தமிழ் மொழி கிளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு நாடகம் போட்டோம்னா நாங்க நம்பிடுவோமா? இதுங்க இப்படி தமிழுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இப்படி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசியலமைப்பை ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இவங்க அரசியலமைப்பை சிதைச்சு செயல்படுத்த விடாமல் பண்றதுதான் பிஜேபியோட ஒரே நோக்கம், ஒரே அஜெண்டா. அவங்க மனு தர்ம ஆட்சியை நிறுவுவதற்கு முயற்சி செய்யறாங்க என்று நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கோம். எல்லா காணொலியிலையும் பேசியிருக்கோம் பிஜேபி பத்தி பேசும்போது. அது பிஜேபிக்காரங்க ஒவ்வொருத்தரும் அதை வந்து இவங்க உண்மை, ஆமா நாங்க அரசியல் அமைப்பை மாத்தணுன்றதுக்கு ஆதாரமா ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க. நேத்து பேசின அந்த அசாம் மாநிலத்தை சேர்ந்த பிஜேபி நிர்வாகி என்ன சொல்றாருன்னு காட்டுறேன் பாருங்க. அசாம் முதல்வர் சர்ச்சை கருத்து. கவுகாத்தியில் உள்ள பாரதிய ஜனதா தலைமையகத்தில் the emergency diaries years that forged a leader என்ற நூல் வெளியீட்டு விழாவில் நேத்து வந்து பேசியிருக்காரு அவர். நேத்துனா முந்தா நேத்து பேசியிருக்காரு. இதில் அசாம் முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இடம்பெற்றுள்ள சோசலிசம், மதச்சார்பின்மை ஆகியவை மேற்கத்திய கருத்துக்கள். சோசலிசம், மதச்சார்பின்மை நம்ம நாட்டோட கருத்து இல்லையா, மேற்கத்திய நாடு வெளிநாடுகளோட கருத்துக்கள். இந்த வார்த்தைகள் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியால் சேர்க்கப்பட்டன. அரசியலமைப்பில் இந்திரா காந்தியால சேர்க்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனால் இவை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியாக இல்லை. நான் ஒரு தீவிர இந்து, நான் எப்படி மதச்சார்பற்றவனாக இருக்க முடியும்? ஒரு தீவிர முஸ்லிம் எப்படி மதச்சார்பற்றவராக இருக்க முடியும்? மதச்சார்பின்மை என்பது நடுநிலையாக இருப்பது என்பதல்ல, மாறாக அது நேர்மறையாக சீரமைக்கப்படுவது பற்றியது. எனவே இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இருந்து சோசலிசம், மதச்சார்பின்மை ஆகிய வார்த்தைகளை நீக்க வேண்டும். பாத்தீங்களா? யாரு? அஸ்ஸாம் முதல்வர், பிஜேபி முதல்வர் இப்படி பேசியிருக்காரு. இந்த மதச்சார்பின்மைங்கிறதுவே எடுக்கணும்னு. இது யார் கொண்டுட்டு வந்தாங்கன்னு சொல்றாருன்னு பாத்தீங்களா? இந்திரா காந்தி. இப்ப இதுல இருந்து தெரியுது யாரு நடுநிலையானவர்கள், யாரு தீவிரவாதிகள். இந்து தீவிரவாதின்னு அந்தாலே சொல்லிருச்சு, தீவிரவாதிகள் என்று. நம்ம ஆரம்பத்துல இருந்தே RSS BJP பத்தி பேசிக்கிட்டே தான் இருக்கோம். அவங்க இந்த கொள்கையை செயல்படுத்துறதுக்கு தான் அவங்க துடியா துடிக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருந்து நம்ம வந்து இந்திய கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைச்சு எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைச்சு அவங்க கொள்கையை வந்து செயல்படுத்த விடாம தடுக்கிறது நம்முடைய முதல்வர்.
திராவிட மாடல் முதல்வர். அதனால தான் அவங்களுக்கு தமிழ்நாடுன்னா பயம், ஒரு வெறுப்பு, நமக்கு நிதி தர மாட்டேன்றானுங்க. அதே மாதிரி துணை ஜனாதிபதி ஜெகதீஷ் ஜன்கர் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? அவரும் முந்தா நேத்தே தான் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் 1976இல் எமர்ஜென்சி காலத்தின் போது பார்லியில் எந்த விவாதமும் இன்றி அந்த முகவுரை தன்னிச்சையாக மாற்றப்பட்டது. நம் நாட்டை தவிர வேறு எந்த நாட்டின் அரசியலமைப்பு முகவுரையையும் இதுவரை மாற்றப்பட்டதில்லை. சட்டங்கள் மக்களுக்கு இது துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பேசியிருக்காரு. இந்த பிஜேபி கட்சியோட தலைவர்களாக இருந்தாலும் சரி, modi யா இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, அமித்ஷா பேசினதை நம்ம கேட்டோம் தானே. எதுக்காக பேசினாரு? நம்ம மதத்தையும் கலாச்சாரத்தையும் காப்பாத்தணும்னாக்க நம்ம மொழியில பேசணும், அதாவது ஆங்கிலம் பேசுறதுக்கு வெட்கப்படணும் என்று அமித்ஷா பேசினார் இல்லையா? காரணம் இதுதான். அவங்க மொழி எது? ஹிந்தி மொழி. அப்போ அந்த ஹிந்தி மொழி பேசுறவங்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த மொழியை இந்தியா முழுசும் கொண்டுட்டு போகணும். அரசு மொழியாகவும் அதுதான் இருக்கும். இப்ப நாம எழுதுற நம்ம மொழியில நம்ம எக்ஸாம் எழுதுறோம், அதை மாத்திருவாங்க. அவங்க மொழியை கட்டாயம் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஹிந்தியில மட்டும் எக்ஸாம் எழுதுற மாதிரி கொண்டுட்டு வந்துருவாங்க. இந்தியா முழுசும் அதை பண்ணிடுவாங்க. அதற்காகத்தான் இந்திய மொழியை ஹிந்தியை தேசிய மொழி ஆக்கணும் ஆக்கணும்னு துடியா துடிக்கிறாங்க. அவங்க மொழியை மட்டும் நம்ம பேசணும். புரியுதுங்களா? இந்த பிஜேபி கட்சியோட ஒரே அஜெண்டா, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே கட்சி. அவங்க மட்டும்தான் ஆளணும், நம்மளாம் அடிமையா இருக்கணும். இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. அவங்க தலைவர்களே அந்த அரசியலமைப்பு இருக்கிற முகப்புல இருக்கிற மதச்சார்பின்மைங்கிறத எடுத்துடணும். எடுத்துட்டு இந்து நாடாக அறிவிக்கணும். இந்து நாடாக அறிவிச்சாக்க இப்ப இருக்கிற இந்த மதச்சார்பின்மை இருக்கு இல்லையா அரசியலமைப்பு சட்டத்துல, அவங்க யாரும் அங்கீகரிக்கிறாங்க? உயர்ந்தவங்களை தான். முன்ன இருந்ததுல அந்த கட்டமைப்பு, தலையில பிறந்தவன் பிரம்மா, தோல்ல பிறந்தவர்கள் வைசிய, அந்த மாதிரி அந்த வர்ணத்தை மீண்டும் நீ கோயிலுக்குள்ள போகக்கூடாது, தெருவுக்குள்ள நடக்கக்கூடாது, சட்டை போடக்கூடாது அப்படின்னு இருந்ததுல அந்த நிலைமைக்கு மீண்டும் கொண்டுகிட்டு வரணும் நம்மளை. அதுக்காக அவங்க அந்த மொழி, முதல்ல மொழியை கொண்டுகிட்டு வரணும், அடுத்தது மதத்தை கொண்டுகிட்டு வரணும். இந்த இஸ்லாம் கிறிஸ்துவ மதத்தெல்லாம் இரண்டாம் தரம் மதமாக மாத்தணும். அவங்களுக்கு இப்ப இருக்கிற அந்த உரிமைகள் நம்ம இந்தியாவில வந்து அவங்க வந்து இரண்டாம் தர மதமாக, இந்து மதம் தான் முதல் உரிமை, அடுத்தது இரண்டாம் தரம். இந்த சமத்துவம் செக்குலரிசம் என்பதை அவங்க எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுக்காக தான் அந்த முயற்சி எல்லாம், இந்த வேலையெல்லாம் தொடர்ந்து பிஜேபிக்காரங்க பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு அடிமையா இருக்குதுங்கல்ல அவங்க பிஜேபிக்காரங்க. ஒரு பிரதமர் அந்த ஆளும் வந்து சூத்திர அடிமை தான். பிரதமர் பதவி கொடுத்துட்டாங்க. அதனால அந்த பாப்பானுக்கு அடியாள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு பிரதமர். அதே அடியாள் வேலையைத்தான் அமித்ஷா பாக்குறாரு. அதே மாதிரி இங்க இருக்கிற அந்த அண்ணாமலை அடியாளுங்க தான் இவங்களாம். அவங்களுக்குலாம் ஒரு உரிமையும் கிடையாது. அடியாளுங்க தான் அந்த பாப்பானுங்களுக்கு. அண்ணாமலையை கீழே உட்கார வச்சாங்கல்ல, எல்போர்டு முருகனை கீழே உட்கார வச்சாங்கல்ல, அவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. கீழே கை கட்டி கீழே தான் உட்காரணும். குடியரசுத் தலைவர் அந்த அம்மா அத்வானி உட்காந்துட்டு இருந்தது, அந்த அம்மா கையை கட்டி நின்றுட்டு இருந்தது இல்ல, அப்படித்தான் வச்சுக்குவாங்க அவங்க. நீ எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் அந்த முறையை அந்த கட்சியில இருக்கிற அந்த ஃபார்மெட்டை எல்லா மக்களுக்கும் கொண்டுட்டு போகணும் அப்படின்ட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியில இருக்கிற அந்த அடிமைங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணும். நம்ம எதிர்காலம், நம்ம சந்ததிகளோட உரிமையை, சுயமரியாதையை காப்பாற்றணும். இந்த கட்சியில இருந்தா நம்ம சுயமரியாதையை அடமானம் வச்சிருவோம், மீண்டும் நம்மளை படிக்க விடாம பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு அந்த கட்சியில இருக்கிற சூத்திர அடிமைங்களுக்கு அறிவு வேணும். அதுங்க தான் அடிமையா போயிடுச்சுங்களே, பணத்துக்கும் பதவிக்கு வெறி பிடிச்சி போய் திரியிறாங்கல்ல. இந்த நிலையை நாம கொண்டுட்டு போய் ஒவ்வொருத்தருக்கும் சேர்க்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.